ஓம் நம சிவாய நமக. ஓம் சிவாய நமக. நவம் ரெண்டு சத்தர்கள் பாதமே சரணம். ஓம் வராகி தாயே சரணம். உருவாக்கும் பிடாரி உய்யாத்தம்மன் பாதமே சரணம். என் கரு என் குருநா பழு பழனி பழனியாண்டி போகருடைய பாதமே சரணம். இப்போது ஒரு ஆமை வீட்டுக்குள்ளே வந்துடுதுன்னு நினச்சிங்க, பிடிச்சி அதை வந்து ஒரு இரும்பு சட்டியில் வச்சு அதுக்கு நாமம் போட்டு, எப்படின்னா எண்ணெய், அபிஷேகத்தூள், பால், தயிர் இதெல்லாம் சேர்த்து, பன்னீர், சந்தனம் இதெல்லாம் சேர்த்து அபிஷேகம் பண்ணிவிட்டு, அந்த ஆமைக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அது நெத்தியில் திருமண் நாமம் சாத்தணும். சாத்திட்டு அதுக்கு தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, நம்மளால் முடிஞ்சது ஒரு வெள்ளை கட்டி வச்சு ஊதுவத்தி சாம்பிராணி காட்டி அதை எடுத்துகிட்டு போய் பெரிய ஏரியிலோ குளத்துலையோ நீங்கள் சேர்க்கும்போது உங்களை பிடிச்ச எப் மூ மூ இருபத்தி ஒரு ஜென்மத்தினுடைய பிரச்சனையும் சரி, முன் ஜென்ம கர்ம வினையும் சரி, கடன் தொல்லையும் சரி, குழந்தை இல்லாதவங்க சரி, இழந்த சொத்து கேஸு கோர்ட்டு கேஸுன்னு இருக்குது பாருங்கள், அதையும் சரி, உடனே கைக்கு வரும். நீங்கள் செய்த நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே வரலன்னா பதினெட்டு சித்திரங்களே இல்லைன்னு என் குருநார் ப கரூரார் பழனி பழனி ஐம்பதும் இல்லைன்னு நினச்சிங்க. இது சத்தியமான உண்மை. இது செய்து பாருங்கள். இன்னும் ரெண்டு சொல்கிறேன்.